சார்பாக நடைபெற்றிருக்கக்கூடிய பாரத் ரத்னா அடல் பிகாரி வாஜ்பேயி அவருடைய நூற்றி ஓராவது பிறந்தநாள் விழாவை மிகச் சிறப்பாக முறையில் நாம் கொண்டிருக்கிறோம். காலையிலிருந்து தமிழ்நாடு முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியுடைய கோவை மாநகரில் சமூக பணி செய்யக்கூடிய ஆறு அற்புதமான மனிதர்கள் பொதுமக்களையாக இருக்கட்டும், மரம் நடுபவர்களாக இருக்கட்டும், உடல் தகனம் செய்பவர்களாக இருக்கட்டும், அரசு மருத்துவமனையில சேவை செய்பவர்களாக இருக்கட்டும், அது போன்ற ஆறு அற்புதமான மனிதர்களை இங்கு அழைத்து மேடையில கௌரவம் செய்து அவர்களுக்கு கோவை மாநகர பாரதிய ஜனதா கட்சியினுடைய முதல் முதல் விருது அடல் பிகாரி வாஜ்பேயி அவர்களுடைய நல்லாட்சி தின விருது என்கின்ற விருதை அந்த ஆறு நபர்களுக்கும் கூட இன்னைக்கு கோயம்புத்தூர் மாநகர பாரதிய ஜனதா கட்சி மிகுந்த மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். அதே நேரத்தில் இன்று காலையிலிருந்து கிறிஸ்துமஸ் விழா இந்தியா முழுவதுமே மிக சிறப்பாக நடைபெற்றது. பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் காலையில இந்திய பிரதமராக ஒரு சர்ச்சினுடைய சர்வீஸ்ல பங்கேற்று காலையில முழு சர்வீஸ்ல கூட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்றாங்க. அவருக்கான சிறப்பு பிரார்த்தனையில் கூட சர்ச்சில் முன்னிலையில் பிரதமர் அவர்கள் முன்னிலையாக இருந்தார். அதே போல இந்தியா முழுவதும் எல்லா இடத்திலும் கூட மிக சிறப்பாக இன்று கிறிஸ்துமஸ் விழா நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளுக்கும் கூட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இனிய கிறிஸ்துமஸ் திருவிழாவுக்கு மகிழ்ச்சியான வாழ்த்துக்களை. அதை தாண்டி கேள்விகள் ரொம்ப அது ஆச்சரியமா இருக்கு. தமிழகத்தை பொறுத்தவரை இந்தியாவுடைய விபத்துல மாநிலங்கள்ல நம்ம தான் முதல் நாடு, உலகத்துல இந்தியா தான் விபத்துல முதல் நாடு.
இது இந்த விரல மட்டும்.
ஒரு ஒரு ஆண்டும் கூட இறக்கின்ற விகிதம் இந்தியா சைனா ஓவர்டேக் பண்ணிட்டோம். மாநிலத்துல தமிழ்நாடு முதல். ஆனா இந்த கடந்த ஒரு பத்து நாட்களாக தொடர்ச்சியாக அரசு பேருந்து விபத்துல ஈடுபடுவதை பார்க்க முடிகிறது. நேற்று நடந்த விபத்து அரசு பேருந்துடைய டயர் வெடிச்சு மீடியனை தாண்டி ஆப்போசிட்ல வர்ற ரெண்டு காரு மேல இடிச்சு ஒன்பது பேர் இறந்துருக்கிறாங்க. சிவகங்கை பகுதி ஒரு ஒரு பகுதியிலும் கூட. அதனால் தமிழகத்துல அரசு பேருந்துகள்லாம் ஆடிட் பண்ண வேண்டிய நிலைமை ரொம்ப.
தலையை வந்து வந்துருங்க.
அரசு பேருந்தை முறையா பராமரிக்கிறாங்களா? அரசு பேருந்துக்கு மெயின்டெனன்ஸ் இருக்குதா? இதுல தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் லாஸ்ட்ல ஓடுறாங்க, ரொட்டீன் மெயின்டெனன்ஸே பண்ணலையா? பிரேக் செக் பண்றாங்களா? எல்லா எக்யூப்மெண்ட்டும் செக்கில் இருக்குதா? ப்ராப்பரா கையெழுத்து போடுறாங்களா பிரேக் இன்ஸ்பெக்டர்? அதனால் எங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியுடைய ஐயம் என்னன்னா, தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய விபத்துல அரசு பேருந்து தொடர்ச்சியா இருக்கு, தீப்பிடிக்குது, ஆப்போசிட்ல வர்ற கார் அடிச்சு ஒன்பது பேர் இறக்குறாங்க. இது எந்த காரணத்திற்கும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விபத்துக்கள். அதனால் நிச்சயமாக தமிழகத்தினுடைய அரசு இதை கம்பீரமா எடுத்துக்கணும். எல்லா ஹெட் குவார்டர்ஸ் இருக்கக்கூடிய அந்தந்த பஸ் ஸ்டாப்ல இருக்கக்கூடிய அரசு பேருந்துகளை ஆடிட் பண்ணி இன்ஸ்பெக்ட் பண்ணி தர சான்றிதழை மறுபடியும் ஒரு முறை கொடுக்கணும். குறிப்பாக பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல ஒரு அரசு பேருந்து ரோட்ல இருக்குன்னா அதற்கான ரோடு ஒர்க்கின சர்டிபிகேட் இருக்கா அப்படிங்கிறதையும் கூட பார்க்கணும். காரணம், தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய விபத்தினால எங்களுக்கு அந்த ஐயம் ஏற்படுகிறது.
கேளுங்க.
கிறிஸ்துமஸ் விழா கொண்டாட்டம் போது சத்தீஸ்கர், ஒரிசா மாநிலத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க அலங்கார பொருட்களை அடித்து உடைத்து.
ரொம்ப ரொம்ப துரதிருஷ்டவசமானது. அசாம்ல சில ஏரியால நம்ம பார்க்கிறோம், சில மாநிலங்கள்ல கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கொண்டாடக்கூடிய சில குழந்தைகளை சில இடத்துல சில நபர்கள் தடுத்து நிறுத்தி இருக்கின்றார்கள். அது மிகப்பெரிய குற்றம். அது அது டிசம்பர் இருபத்தி ஐந்து கிறிஸ்துமஸ் கெரோல், எல்லா இடத்துலையும் குழந்தைகள் வர்றாங்க, நம்ம வீட்டுக்கு வர்றாங்க, வாழ்த்து பெறாங்க, ஒரு சின்ன பரிசு நம்ம கொடுக்கணும். அதே போல சில பள்ளிக்கூடத்துல டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க, அதையும் அடித்து உடைத்திருக்கிறார். இதெல்லாம் ரொம்ப விரும்பத்தகாத ஒரு செயல், வருத்த வருத்தப்படக்கூடிய ஒரு செயல். ஏன்னா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே நேரடியா புதுடெல்லியில ஒரு சர்ச் சர்வீஸ்ல பங்கேற்கிறாங்க. நேற்று நான் திருச்சூர் சென்றிருந்த பொழுது கேத்தலிக் பிஷப் கான்பரன்ஸ் உடைய தலைவர், மிக முக்கியமான தலைவர், திருச்சூருடைய ஆர்ச்சி பிஷப் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயாவை அடிக்கடி சந்திக்கிறார். அவருடைய இல்லத்திற்கு சென்று நேற்று பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திருச்சூருடைய ஆர்ச்சி பிஷப்புக்கு, கேத்தலிக் கான்பரன்ஸ் உடைய தலைவருக்கு நேற்று தான் வாழ்த்து சொல்லிட்டு வந்தோம். அதனால இந்த விரும்பத்தகாத நிகழ்வுகள் இது ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. இது யார் செய்திருந்தாலும் கூட அந்தந்த இடத்துல ஆட்சி இருக்கு, அந்தந்த இடத்துல எதிர்கட்சி இருக்கு, ஆளுங்கட்சி இருக்கு. அவர்கள் இதை கண்டிப்பது மட்டுமில்ல, கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இது எந்த காரணத்திற்கும் கூட யாரும் ஒரு மனிதர்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்க. நான் இது மறைச்சு பேசுறக்கோ முன்னாடி பின்னாடி பேசுறக்கோ ஒண்ணு இல்லை. கிறிஸ்துமஸ் டிசம்பர் இருபத்தி ஐந்து கிறிஸ்தவ நண்பர்கள் அவர்களுடைய பெருவிழா, அவர்களை இதை கொண்டாடுவதற்கு முழு உரிமை இருக்கு நம்ம நாட்டுல. அதனால் நன்றாக அவங்க கொண்டாடணும். ஏன்னா பிரதமரே வந்து முன்னின்று சர்ச்சு சர்வீஸ்ல பங்கேற்கும் பொழுது நாட்டு மக்களுக்கு அதை விட ஒரு பெரிய செய்தியை பிரதமர் என்ன சொல்ல முடியும் என்பதை நம்ம சில நண்பர்களும் புரிந்து.
இப்ப பாஜக அதிமுக கூட்டணியில இவ்வளவு சீட்டுகள் வ- வழங்கப்படும் சொல்லி ஒரு உத்தேச பட்டியலானது ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெளியாச்சு. அதுல தேமுதிகவுக்கு ஆறு இடங்கள் ஒதுக்கி இருக்கு அப்படின்றப்ப இன்னைக்கு பிரேமலதா சொல்லியிருக்காங்க, அந்த கட்சிக்கு அழிவு காலம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்ற மாதிரி அதிமுக
நான் எந்த மீட்டிங்லயும் இல்ல, இதுக்கும் எனக்கு சம்பந்தம் இல்லைங்கன்னா அதனால இதை பற்றி நான் கருத்து கூறுவது சரியாக இருக்க முடியாதுங்கன்னா சம்பந்தப்பட்ட தலைவர்கள் தான் கருத்து சொல்லணும். நான் அப்படிப்பட்ட எந்த கூட்டத்திற்கும் நான் செல்லவில்லை, பங்கேற்கவில்லை, என்ன நடந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியாது. அதனால் நான் கருத்து சொல்வது தவறாக இருக்கும்.
என்டிஏ கூட்டணியில ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி ரெண்டு பேருமே வரணும் ரெண்டு பேரும் வர்றது ஒரு விருப்பமா இருந்துச்சு. ஆனா இப்ப அவங்களுடைய எடப்பாடி பழனிசாமிக்கான எதிரான அந்த வலுவான தேர்தலை கூர்மைப்படுத்திருக்கிறாங்க. அவங்க வர்றதுக்கான வாய்ப்பு
ஆனா ஏற்கனவே நான் சொன்னதுதான். இது ஹிந்தியில ஒரு பழமொழி சொல்லுவாங்க, டெல்லி பகுத் தூரே அப்படிமா. டெல்லி ரொம்ப தூரத்துல இருக்கு. அந்த மாதிரி தமிழ்நாடு எலெக்ஷனும் ரொம்ப தூரத்துல இருக்கு. ஏப்ரல் மாதத்தில் நடக்கக்கூடிய தேர்தல் இன்னைக்கு டிசம்பர் கடைசி வாரத்துல நம்ம இருக்கோம். இன்னும் மூன்று மாதங்கள் முழுமையா இருக்கு. அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணி எப்படி இருக்கும், அதனுடைய வலிமை எல்லாமே பொறுத்திருந்து பார்ப்போம். ஆஹ் நீங்க இதுக்கு முன்னாடி கேட்டீங்க, அக்கா பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், திரு மதிப்புக்குரிய திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஜனவரி ஒன்பதாம் தேதி அவங்களுடைய கூட்டம் கடலூர்ல நடக்கிறதாக அறிகின்றேன். அதே போல அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களும் கூட ஜனவரியில எந்த முடிவையும் எடுத்து எடுப்பதில்லை என்று பத்திரிகையாளர்கள் பேசுறதா கேட்டேன். நேற்று தான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கட்சி கூட்டம் போட்டிருக்கிறாங்க, கருத்துக்களை கேட்டிருக்கிறாங்க. அதனால் இன்னும் நிறைய நாட்கள் இருக்கு, ரொம்ப தூரம் இருக்கு. எல்லோரும் நல்ல முடிவு எடுப்பாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமையாக தேர்தல் களத்துல வந்து ஒரு பெரும் வெற்றியை பெறுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பொறுமை காண்போம், நேரம் இருக்கு.
இந்த முறை எத்தனை இடங்கள்ல பாஜக போட்டியிட முயற்சி செய்யும்?
நீங்க சொல்றீங்க இன்னும் தூரத்துல இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. தேர்தல் நாள் தேர்தலுக்கு இன்னும் நூறு நாட்கள் இருக்கு, இன்னும் தூரமா இருக்குன்னு. ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் இன்னும் நூறு நாள் தான் இருக்கு, வேகமா வேலையை செய்யறாங்க. அப்ப நீங்க தேர்தல் வேலையை ஸ்லோவா செய்றீங்களா?
ஏன்னா தோக்க போறவங்களுக்கு எப்பவுமே அந்த பயம் வரும்னா, தோக்க போறவங்களுக்கு என்ன, திமுகவை பொறுத்தவரை நூறு நாள் தான் இருக்கு. அவங்களுக்கு அந்த பயம் இருப்பது வாடிக்கை தான், இயல்பு தான். எஸ்ஐஆர்ல இருந்து அவங்களுடைய பயத்தை நம்ம பார்க்கிறோம். தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் நியாயமான முறையில தேர்தல் கமிஷன் நீக்கி இருக்கிறாங்க. சில தவறுகள் இருக்கலாம். ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் பேர் வாக்காளர் பட்டியல் இருக்கும் பொழுது சில தவறுகள் நடப்பது சகஜம்தான். அப்படி இருக்கும் பொழுது தேர்தல் ஆணையம் முன்னின்று யாராவது ஒன்று ரெண்டு பேரு நியாயமான நியாயமானவர்கள் நீக்கப்பட்டிருந்தா சேர்த்துக்கணும், அது நடக்கிறது. ஒன்று ரெண்டை பெரிதுபடுத்தி இதை பாருங்க எப்படி ஆகி எஸ்ஐஆர் எப்படி ஆகி ஒரு பெரிய பூதத்தை கிளப்பி கொண்டிருக்கிறார். அதிலிருந்தே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தனிமை நமக்கு தெரியுது. அவங்க இன்னும் நூறு நாட்கள் ஆட்சியில் இருக்க போறாங்க, அவ்வளவுதான். கடைசி நூறு நாட்கள். எப்பவுமே திருமணத்திற்கு பின்பு ஹனிமூன் பாங்க. இவங்க ஆட்சி முடியக்கூடிய லாஸ்ட் நூறு நாட்கள் ஹனிமூனாக அவர்களுக்கு இருக்கு. அதனாலதான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த பயம். நூறு நாட்கள்ல அந்த ஆட்சி தூக்கி எறியப்படும்.
இல்ல அவங்க
மத உணர்வுகளை வச்சு அரசியல் பண்ற பாஜக தமிழ்நாட்டுல ஒருபோதும் வர முடியாது தமிழக முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
அண்ணா, தமிழக முதலமைச்சர் திரு ஐயா ஸ்டாலின் அவர்கள், நீங்களே சொல்லுங்க, மத அரசியல் செய்யறது யாரு? நாங்க கிடையாது. கிறிஸ்துமஸுக்கும் வாழ்த்து, ஈதுக்கும் வாழ்த்து, தீபாவளிக்கும் வாழ்த்து. கிறிஸ்துமஸுக்கு சர்ச்சில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா இருந்தாங்க. ஈதுக்கு வாழ்த்து, தீபாவளியை கொண்டாடலாம். அவர் மத அரசியல் செய்யறாரா? இல்ல தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், கிறிஸ்துமஸுக்கு முத ஆளா போவேன், ஈதுக்கு முத ஆளா போவேன்னு சொல்றவங்க மத அரசியல் செய்யறாங்க. தமிழக மக்கள் வெட்ட வெளிச்சமாக பார்த்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாருங்க, கன்னியாகுமரியில எப்பொழுதும் கூட இந்த அரண்மனை கிறிஸ்துமஸ் விழா நடப்பது சகஜம். எப்பொழுதும் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களே இதற்கு முன்பு நடந்த விழால பங்கேற்றிருக்காங்க. இந்த ஆண்டு திமுக போகல. ஏன் போகல? டிவி கேவை கூப்பிட்டுருக்கீங்க, தமிழக வெற்றி கழகத்தை கூப்பிட்டுருக்கீங்க அரண்மனை கிறிஸ்துமஸ் பெருவிழாவுக்கு, அதனால் நாங்கள் வரமாட்டோம்னு அவங்க ரெண்டேத்துக்குள்ள கிறிஸ்துமஸ் விழால யாரு கேக்கு சாப்பிடுவாங்கன்னு டிவி கேவுக்கும் டிஎம்கேக்கும் சண்டை. அந்த பிளம் கேக் முதல்ல நீ சாப்பிடுறியா, பிளம் கேக் முதல்ல நான் சாப்பிடுறேன். அது அரண்மனை விழாவில் நாம பார்க்கிறோம். அப்ப யார் எந்த அரசியல் செய்யறாங்கிறது நம்ம பார்த்துக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை கிறிஸ்துமஸ் விழாவுக்கும் கிறிஸ்துவ சொந்தங்களோடு இருக்கின்றோம், தீபாவளிக்கு இருக்கிறோம், ஈதுக்கு இருக்கிறோம். நாங்கள் மத அரசியலை எங்க வந்து செய்யல. கிறிஸ்துமஸ் விழாவை யாராவது இந்த மாதிரி பண்றாங்கன்னா கூட அதையும் நான் கண்டிக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது முதலமைச்சர் எங்களையே மத அரசியல் எப்படி சொல்ல முடியும்னு கேட்கிறேன். அடுத்து
ஆனா சில தினங்களுக்கு முன்பு ஒரு நம்பர் சொன்ன ஒரு சில அரசியல் தலைவர்களாலே வேண்டுமென்றே வெளியிடப்பட்டது அப்படிங்கிற ஒரு கருத்து போயிட்டு இருக்கு. அதுல வந்து இருபத்தி மூணு இடங்கள் தான் பாஜக ஜெயித்தது அப்படிங்கிறது மறைமுகமாக சொல்லப்படும் ஒரு செய்திங்க
நான் நான் வந்து என்னங்கன்னா இதை யாரு டெலிவிஷனுக்கு ஃபீட் பண்ணாங்க? ஒரே நேரத்துல நானும் கூட பார்த்தேன், அஞ்சு தனியார் தொலைக்காட்சி தமிழகத்துல ஒரே நேரத்துல பிளாஷ் பண்ணாங்க. ஐந்து தனியார் தொலைக்காட்சி. அதுக்குள்ள நான் போக விரும்பலீங்கன்னா எல்லோருக்கும் அரசியல் தெரியும், எல்லாரும் இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இருந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் இருந்து எல்லோரும் என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியும். அதனால் எதுக்குள்ளேயும் நான் போக விரும்பலீங்கன்னா என்டிஏ பலமா இருக்கணும், என்டிஏ ஜெயிக்கணும், என்டிஏ திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் என்பது மட்டும்தான் ஒற்றை இலக்கு, ஒற்றை கருத்தா இருக்கு. சம்பந்தப்பட்ட தலைவர்கள் திரு பியூஷ் கோயல் அவர்கள் தேர்தல் பொறுப்பாளராக பொறுப்பேற்று விட்டார்கள். மகிழமும் வந்தாங்க, அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திச்சிருக்கிறாங்க. அதே போல கூட்டணி கட்சிகள் தலைவர்கள் சந்திச்சிருக்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் உட்பட எல்லா தலைவர்களும் சந்திச்சிருக்கிறாங்க. அதனால் பொறுமையாக இருப்போம், பேச வேண்டிய நேரத்துல பேசுவாங்க. எல்லா தலைவர்களும் எல்லா கட்சிகளும் மரியாதையாக நடத்தப்பட்டு என்டிஏ ஆட்சி கட்டல் அவரும் என்கின்ற முழு நம்பிக்கை இருக்கு. அதனால் அந்த கூட்டத்தில் நான் இல்லை, கூட்டத்துக்கு நான் போகல, போகாத நான் கருத்து சொல்வது சரியாக இருக்கும்.
டென்டேட்டிவா எவ்வளவு நம்பர்ஸ்ல இந்த தடவை பாஜக போட்டியிடுங்கிறது உங்கள் விருப்பம்.
அதான் பேசிக்கலாங்கண்ணா. நான் டெல்லி பகுத்துறை அண்ணா.
இல்ல, அதாவது தமிழகத்துல வந்து இவ்வளவு
பிஎல்ஏ நம்பர்ஸ்ல பிஎல்ஏ நம்பர்ஸ்ல வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி வந்து தேர்ட் ஹையஸ்டா இருக்கு. இந்த அளவுக்கு வந்து கட்சி வளர்ந்துருக்குன்னு பாக்குறோம். அந்த அளவுக்கு வந்து நம்ம சீட்டு வந்து எதிர்பார்க்கலாமா?
பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை படிப்படியாக நம்முடைய தலைவர்கள்லாம் உழைத்து இன்னைக்கு பூத்தை வந்து வலிமைப்படுத்தி இருக்கின்றோம். தமிழகத்துல ஐம்பதாயிரத்தை தாண்டி பூத் லெவல் ஏஜென்ட் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறாங்க. அறுபதாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா அறுபத்தி மூணாயிரம் பேர் இருக்காங்க. எலெக்ஷன் கமிட்டி உறுப்பினர் ஐயாயிரம் கம்மியா இருக்காங்க. இன்னைக்கு வந்து நம்ம எல்லா கட்சிகளோடு பூத் அளவுல போட்டி போடக்கூடிய இயக்கமாக இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து தொண்டர்கள் எல்லாம் அதை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. அதனால ஏற்கனவே நான் சொன்னேன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வலிமை எங்களுக்கு தெரியும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வலிமை மற்ற கட்சிகளுக்கு தெரியும். அதனால் பொறுமையாக இருக்கும். எல்லா கட்சியின் மீது மரியாதை நமக்கு இருக்கு. நம்முடைய ஒற்றை இலக்கு என்டிஏ ஆட்சி வரணும், பொறுமையா இருக்கணும், நேரம் இருக்கு, பக்காவா செய்யணும்.
டிடிவி தினகரனும் ஓபிஎஸ் எவ்வளவு நாள் காத்திருக்காங்க? ஏன்னா அவங்க எதிர்ப்பு மனநிலைக்கு எல்லா எல்லைக்கு வந்துட்டாங்க.
ஆனா அவங்க சொன்னதை நானே சொல்லிட்டேன். டிடிவி தினகரன் அண்ணன் ஜனவரி முழுவதும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அவங்க கூட்டம் நடத்திருக்கிறாங்க. பிரேமலதா விஜயகாந்த் அக்கா, மரியாதைக்குரிய பிரேமலதா விஜயகாந்த் அக்கா ஜனவரி ஒன்பது சொல்லியிருக்கிறாங்க. அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள், மரியாதைக்குரிய ஓபிஎஸ் அவர்கள் நேற்று கூட்டம் போட்டு கருத்து கேட்டிருக்கிறாங்க. அதனால் இன்னும் நேரம் இருப்பதாக நான் பார்க்கின்றேன். யாரும் அவசரப்பட்டு எதுவும் பேச வேண்டிய கட்டாயமோ அவசியமோ யாருக்கும் இல்லை. நல்ல ஒரு முடிவு.
தமிழகத்துல காவல்துறையினருடைய கண்ணியம் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாயிருக்கு. கோவையை சேர்ந்த ஒரு தலைமை காவலர் பெண்ணிடம் வந்து சீட்டு பயன்பட்டதை பார்த்திருப்பீங்க. அதே நேரத்தில் திருச்சியில ஒரு காவலர் பணியில் இருந்த போது மதுபோதையில் இருந்ததா ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க. இது எப்படி பாக்குறீங்க?
ஆனா காவல்துறையை பொறுத்தவரை இன்னைக்கு ரொம்ப மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ்ல காவல்துறை நண்பர்கள் இருக்கிறாங்க. ஏதாச்சும் பேசினாவே எல்லாம் கிண்டல் அடிக்கிறாங்க. அண்ணாமலை வந்தாவே காவல்துறையை சப்போர்ட் பண்ணி மட்டும்தான் பேசுவாருன்னா அது மாதிரி இல்லைங்க. காவல்துறையிலும் கருப்பாடுகள் இருக்கிறாங்க, எல்லா துறையிலும் கருப்பாடுகள் இருப்பதை போல காவல்துறையில் இருக்கிறாங்க. ஆனா காவல்துறையில பனிஷ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கும். சீருடையில இருக்கும் பொழுதே ஒருத்தவங்க தவறு பண்ணாங்கன்னா அவங்க மேல கொடுக்கக்கூடிய பனிஷ்மெண்ட் எக்ஸம்ப்ளரி பனிஷ்மெண்ட் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்க போலீஸ் மேனுவல், எக்ஸம்ப்ளரி பனிஷ்மெண்ட். அப்படின்னா அந்த பனிஷ்மெண்ட் இன்னொரு ஒருவருக்கும் உதாரணமாக இருக்கணும். அதனால் நீங்க சொல்வது போல தவறு செய்திருக்கின்றார்கள், கடுமையான நடவடிக்கை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எடுப்பாங்க. அதே நேரத்துல காவல்துறை கடுமையான பணிச்சுமையில் இருப்பாங்க, கடுமையான பணிச்சுமை. நான் நான்கு நாட்களுக்கு முன்பு இங்கிருந்து சிக்மங்களூர் போனேன்.